சண்டே வந்து பருப்பு குழம்பு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பண்ணலான்னு தான் சொல்லிட்டு பிளானு. வேணும்னா ஒரு அவியல் வச்சுக்கலான்னு. ஆனால் மாமா போய் காலையிலே போய் கொஞ்சம் நிறைய காய்கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டிலேயே ஏற்கனவே கொஞ்சம் இருந்துச்சா. அப்போ இன்றைக்கி ஒரேடியே சாம்பாரும் வச்சிடலான்னு சொல்லிட்டு இருந்த காய்கறி எல்லாம் போட்டு எடுத்து வெட்டி வச்சாச்சு. ஏன்னா இந்த சாம்பார் ஒன்று வச்சா மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கிற காய்கறி தீரும். அதனால் இருக்கிற காய்கறி எல்லாம் போட்டு எடுத்து கட் பண்ணி வச்சு பருப்பு மட்டும் ஒரே அடி அவிய போட்டு அதில் வந்து கொஞ்சம் நிறைய சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு எடுத்து அவிச்சு எடுத்து சாம்பாருக்குள்ளே பாதி கொட்டிட்டு மீதி வந்து தேங்காய்லாம் அரைச்சி விட்டு பருப்பு குழம்பு வச்சுட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரெண்டு சீக்கிரமாகவே இன்றைக்கி வேலை முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சிக் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு புது வகையான மசாலா தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுற மசாலா போட்டு அது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே இருக்காது. ஆனால் இன்றைக்கி போட்ட மசாலா வந்து சூப்பராக இருந்து. ஏன் ரெண்டு பாத்திரத்தில் வச்சுருந்தேன்னா பெரிய பாத்திரம் இல்லை, அதனால் ஒரே ரெண்டு பாத்திரத்தில் வச்சு அதை தனியாக புரட்டி எடுத்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, தயிர் எல்லாம் போட்டு எடுத்து சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேறு லெவலில் இருந்து எல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு.